Hello friends, mister V O T Tamil. பக்குவப்படாத அறிவால் ஆபத்து மட்டுமே வரும். ஏன்னா நம்மக்கிட்ட நிறைய அறிவு இருந்தாலும் சரி, அந்த அறிவு பக்குவப்படாமல் இருந்தால் அந்த அறிவால் நம்மளுக்கு பயன் வரவே வராது. கண்டிப்பாக அது ஆபத்தான சூழ்நிலையை ஏற்படுத்தும் அப்படின்றத விளக்குற காணொளி தாங்க இது. இது ஒரு கதை மூலியமாக பார்க்கலாம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். ஒரு குரு இளம் சீடர்களுக்கு எதிரில் உட்காந்துக்கிட்டு பாடம் நடத்திட்டு இருக்காரு. சீடர்களுக்கு ஒரு ஆசை, அதாவது ஒரு முக்கியமான மந்திரத்தை நம்ம குருநாதர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டே ஆகணும் அப்படின்றது தான் அவங்க ஆசை. அது என்ன மந்திரம்னா, இறந்தவங்களை உயிரோடு கொண்டு வரக்கூடிய ஒரு புனித மந்திரம். அதாவது செத்தவங்களை மீண்டும் உயிர் கொடுக்கக்கூடிய ஒரு மந்திரம். குரு தயவு பண்ணி அந்த மந்திரத்தை எங்களுக்கு உபதேசிக்கணுன்ற மாதிரி கேட்குறாங்க. குரு அதுக்கு ரொம்பவும் ஆபத்தானது, என்னத்துக்கு உங்களுக்கு அது வேணவே வேணான்னு சொல்கிறாரு குரு. எங்களோட நம்பிக்கையை உறுதிப்படுத்துறதுக்காக தான் கேட்குறோம், வேற ஒன்றுத்துக்குமே இல்லைன்றாங்க சீடர்கள். பக்குவப்படாத அறிவு ரொம்ப ஆபத்தானதுன்றாரு குரு. அது சீடர்களுக்கு புரியவே இல்லை. அது எப்படி பக்குவப்படாத அறிவு ஆபத்தானதுன்னு சொல்கிறீங்க, அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டாங்க சீடர்கள். குரு அதுக்கு விளக்கமும் கொடுத்தாரு. இந்த மந்திரத்தை எப்போ பயன்படுத்தணுங்கிற அறிவோட கூடிய ஞானம் ஏற்படுற வரைக்கும் அதை தெரிஞ்சிக்காமல் இருக்கிறது நல்லது, இல்லைன்னா அது உங்களுக்கு ஆபத்தை தான் உண்டு பண்ணும். ஆனால் சீடர்கள் அதை கேட்குற மாதிரியே இல்லை, ரொம்ப பிடிவாதம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரி வாங்க அப்படின்னு குரு எல்லாரையும் கூப்பிட்டு அந்த புனித மந்திரத்தை அவங்களுக்கு ரகசியமாக உபதேசம் பண்ணினார். உபதேசம் பண்ணிட்டு அவங்களுக்கு ஒரு எச்சரிக்கையும் கொடுத்தாரு. இந்த மந்திரம் நல்லா ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு அப்புறம் தான் உச்சரிக்கணும், அவசரப்பட்டு எதுவும் செஞ்சிடக்கூடாது அப்படின்னு ஒரு தடவைக்கு பல தடவை எச்சரிக்கை செஞ்சார். சரின்னு சொல்லிட்டு அவங்க அந்த மந்திரத்தை கற்றுக்கிட்டு எழுந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு நாள் சீடர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மணல் பாங்கான இடத்துல நடந்து போயிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல எலும்பு குவியல்கள் நிறைய இருக்குது. சீடர்கள் எதுவுமே யோசிக்காமல் தியானமும் செய்யாமல் மந்திரத்தை பயன்படுத்தி பரிசோதனை பண்ணிக்க ஆரம்பித்தாங்க. அதாவது அந்த மந்திரத்தை அவங்க உச்சரித்தாங்க, அவ்வளவுதான். உடனே என்னாச்சு தெரியுமா? அந்த எலும்புகள்லாம் ஒன்றா மாதிரி ஒரு ஓநாயாக மாதிரி அவங்கள துரத்த ஆரம்பிச்சிச்சு. சீடர்கள் எல்லாம் தலை தெறிக்க ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓநாய்களும் அவங்கள விடுற மாதிரி தெரியல, துரத்தி துரத்தி கடிச்சு கொதற ஆரம்பிச்சிருச்சு. அப்போதான் சீடர்களுக்கு குரு சொன்ன அறிவுரையோட அர்த்தம் புரிஞ்சுது. பக்குவப்படாத அறிவு ரொம்பவும் ஆபத்தானது. அதனால் இதுல இருந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, நம்ம அறிவை வளர்த்துக்கிட்டா மட்டும் போதாது, அந்த அறிவை எப்படி எங்கே பயன்படுத்தணுன்ற பக்குவமும் நமக்கு வரணும். அப்போ தான் வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த சீடர்களுக்கு ஏற்பட்ட நிலைமை தான் நமக்கும் வரும். இந்த காணொளி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.